Welcome back to Education is Glory online education YouTube channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, political scienceல கட்டுரை வினாவுக்கு விடை எப்படி எழுதுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட்டுரை வினா எனும்போது, அதாவது இந்த கட்டுரை வினாக்களில் நாம் விடையாக எழுதும் போது, உதாரணமாக ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க, அதுக்கு வந்து நாங்கள் ஆன்சர் எழுதும் போது அதில் வந்துட்டு முக்கியமான மூன்று விடயங்கள் உள்ளடக்கி இருக்க வேணும். அதாவது அறிமுகம், உள்ளடக்கம், முடிவுரை. என்ன இருக்கணும்? அறிமுகம், உள்ளடக்கம், முடிவுரை, இந்த மூணும் கட்டாயம். இதில் அறிமுகம் அப்படின்னா என்னது? அறிமுகம்ண்டா ஒரு விடயத்தை அறிமுகப்படுத்துறது. அதாவது கேட்ட கேள்விக்கான பதிலை கொடுக்கறதுக்கு முதல்ல நீங்கள் அதை வந்துட்டு அறிமுகப்படுத்துறது. ஏன்னு சொன்னால், இப்போ ஒரு கேள்வி கேட்டுட்டாங்கன்னா நீங்கள் அதற்கு வந்து ஒரே அடிக்காக பதில் எழுத போனோம்னு சொன்னால் விளங்காது, வாசிக்கிறவங்களுக்கு அது விளங்காது. அதனால் வந்து நீங்கள் என்ன செய்யணும்? அதை அறிமுகப்படுத்தணும். இதை தான் சொல்ல வாரீங்க அப்படின்றத அறிமுகப்படுத்தணும். அதைத்தான் நாம் சொல்லுவோம் அறிமுகம் அப்படின்னு சொல்லி. அடுத்தது உள்ளடக்கம். உள்ளடக்கம்ன்றது ஒரு கேள்விக்கான பதிலாகத்தான் உள்ளடக்கம் இருக்க போகுது. ஒரு கேள்விக்கான பதிலாகத்தான் உள்ளடக்கம் இருக்கணும். அந்த உள்ளடக்கத்தில் என்னென்ன விடயங்கள் அமையணும் அப்படின்றத நீங்கள் வந்துட்டு ஒரு எஸ்ஸே வினா எழுதுறதுக்கு முதல்ல, அதற்கான விடை எழுதுறதுக்கு முதல்ல நீங்கள் வந்து யோசித்து வைக்கணும். உதாரணமாக, பிரயோக அரசியலிருந்து கோட்பாட்டு அரசியலை நீர் எவ்வாறு வேறுபடுத்துவீர் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டுண்டா, அந்த வினாவுக்கான விடையை வந்துட்டு நீங்கள் உள்ளடக்கம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் ஒரு அதாவது ஒரு சார்ட் மாதிரி நீங்கள் வந்து வேறையாக ரஃப்பாக வந்து எழுதி கொள்ளணும். இது இதை தான் உள்ளடக்கி நான் எழுத போகிறேன் அப்படின்றத ஒரு பாயிண்ட்ஸ் ஃபார்மில் எழுதி கொள்ளணும். எழுதினதுக்கப்புறம் நீங்கள் வந்து எழுதும் போது, அதாவது அறிமுகத்தோட அடுத்தது உள்ளடக்கம், உள்ளடக்கம் எழுதும் போது அந்த விடயங்களை நீங்கள் விரிவுபடுத்தி எழுதணும். உள்ளடக்கம்ன்றது எப்போவும் கட்டுரை வினால விரிவாக எழுதணும். அதாவது அந்த மார்க்ஸுக்குரிய மாதிரி, உதாரணமாக இருபது புள்ளிகள் குரிய ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்கண்டா நீங்கள் வந்து அதற்கேற்ற மாதிரி அந்த உள்ளடக்கம் வந்து உள்ளுக்கிருக்கணும். அப்போ அது வந்து விரிவாக எழுதணும். அதே மாதிரி பத்து புள்ளியண்டா அதற்கேற்ற மாதிரி எழுதணும். அப்போ ஒவ்வொன்று எழுதுறதும் வந்து உங்களோட கையில் தான் இருக்குது. அதாவது இப்போ உள்ளடக்கத்தில் தான் அதற்குரிய விடை இருக்க போகுது. அப்போ அந்த உள்ளடக்கத்திலையும் நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்றத வந்துட்டு முதல்ல நீங்கள் யோசித்து வச்சிருக்கணும். இது இதை தான் நான் எழுத போகிறேன், இதை விரிவுபடுத்தி எழுத போகிறேன், இதற்குரிய விடை இதுதான். உதாரணமாக பாருங்கள், பிரயோக அரசியல்லேருந்து கோட்பாட்டு அரசியலை எவ்வாறு வேறுபடுத்துவீங்கன்னு கேட்டால், முதல்ல நீங்கள் உங்களுக்கு அந்த கேள்விக்குரிய ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு கேள்வியை நீங்கள் செலக்ட் பண்ணி செய்கிறீங்கன்னு சொன்னால் பேப்பரில் அதற்குரிய ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும். தெரியாமல் நாமளாக யோசிச்சுட்டு அதை வந்து எழுதக்கூடாது. அப்போ நீங்கள் முதல்ல வந்து அரசியலை பற்றி தெரிஞ்சிருக்கணும், பிரயோக அரசியலை பற்றி, அடுத்து கோட்பாட்டு அரசியல் என்ன என்னது அதை பற்றி, அப்போ நீங்கள் அதோடைய இயல்புகளை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் எழுதலாம். அப்போ அது உள்ளடக்கத்தில் வந்துட்டு நீங்கள் அதை விரிவாக அந்த கேள்விக்குரிய விடையை வந்து விரிவாக எழுதணும். அதாவது வாசிக்கிறவங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதணும். ஷார்ட்டாக பாயிண்ட்ஸ் ஃபார்மில் அப்படி எழுதாமல் நீங்கள் விரிவாக எழுதணும். முடிவுரை என்று சொல்கிறது நீங்கள் அந்த கேள்விக்கான அந்த பதிலுக்கான முடிவை கொடுக்கறது, அதுதான் முடிவுரை. அப்போ நீங்கள் முடிவுரையம் எப்படி எழுதணும்? அதற்கான ஒரு முடிவாகத்தான் கொடுக்கணும், அதாவது கருத்து. அப்போ நீங்கள் அந்த கருத்தை வந்து கட்டாயம் முடிவுரையில் கொடுக்கணும். அவங்க கேட்ட கேள்விக்கான பதிலில் வந்து ஒரு அறிமுகமாக அறிமுகத்தை கொடுக்குற, உள்ளடக்கத்தில் வந்து அந்த விவரத்தை விரிச்செழுதுறீங்க, அதுக்கப்புறம் வந்து முடிவுரை வந்து முடிவை கொடுக்குறீங்க. இதுதான் ஒரு கட்டுரை வினாவுக்கான அந்த மூன்று முறைகள். அதாவது உள்ளடக்கம், ஃபஸ்ட்டுக்கு வந்து அறிமுகம், அதுக்கப்புறம் உள்ளடக்கம், அதோட முடிவுரை. இந்த மூன்று விடயங்களும் கட்டாயம் உள்ளடக்கியிருக்கணும். நீங்கள் உள்ளடக்கம், அறிமுகம், முடிவுரை என்று சொல்லி எழுதியும் எழுதலாம், எழுதாமையும் உங்களுக்கு நார்மலாக எழுதிட்டு போகலாம். சரியா? அப்போ இதுதான் இந்த கட்டுரை வினாவுக்கான அந்த மெத்தட். இப்போ இந்த ஒவ்வொரு கட்டுரை வினாக்களுக்கும் இப்போ ஒவ்வொரு புள்ளிகள் இருக்கும். பத்து புள்ளிக்கு தந்திருப்பாங்க, இருபது புள்ளிக்கு தந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எழுதணும். இப்போ உதாரணமாக சிலவங்க செய்கிறாங்க அறிமுகத்திலேயே, இப்போ அறிமுகம் என்றது வந்து நீங்கள் ஷார்ட்டாக வந்து அறிமுகப்படுத்துறது. இப்போ அதை வச்சுட்டு நீங்கள் அதையும் உள்ளடக்கம் மாதிரி விரிவாக்கி எழுதாதீங்க. அதாவது அறிமுகத்தையும் உள்ளடக்கத்தில் சொல்கிற மாதிரி விரிவாக எழுதாதீங்க. அறிமுகம்ன்றது என்னது? நீங்கள் ஒன்று அறிமுகப்படுத்துகிறீங்க. உதாரணமாக நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்துகிறீங்க, விரிவாக அது உள்ளடக்கத்தில். அறிமுகம்ன்ற ஸ்டார்டிங் அந்த பாயிண்ட் வந்து அது கொஞ்சமாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் கூடையாக எழுதக்கூடாது. நிறைய புள்ளிகள் வந்து அதை அரை பக்கத்துக்கு ஒரு பக்கத்துக்கு அப்படின்னு எழுதிட்டு போகிறாங்க அறிமுகத்தை. அப்படி எழுதினா பிழை. பரிமுகம்ன்றது என்ன? மூன்று புள்ளிகளுக்கு வரும் அறிமுகம். இப்போ உதாரணமாக ஒரு பத்து மார்க்ஸ் கேள்வின்னா அறிமுகம் ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி, மூன்று புள்ளிக்கு வரும். அது மாதிரி தான். அப்போ நாங்கள் அறிமுகம்ன்றது எப்போவுமே ஷார்ட்டாக கொடுக்கணும். ஷார்ட்டாக கொடுக்குறன்றதுக்காக ஒரு லைனில் எழுதிட்டு வரையா? இல்லை. அப்போ உங்களுக்கு தெரியும் அறிமுகம்ன்றது அவங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு விளங்குற மாதிரி இருக்கணும் வாசிக்கிறவங்களுக்கு.
அடுத்தது உள்ளடக்கம் வந்து விரிவாக இருக்கணும். அடுத்தது முடிவுரை வந்து அதுவும் ஷார்ட்டாக இருக்கணும், உங்களோட முடிவாக இருக்கணும். அப்போ அறிமுகத்தையும் முடிவுரையும் நீங்கள் நிறைய எழுதிட்டு பக்க கணக்குக்கு உள்ளடக்கத்தை கொஞ்சம் எழுதிட்டு இருக்கிறீங்க. அப்படி கொஞ்சம் எழுதக்கூடாது, உள்ளடக்கம் தான் விரிவாக இருக்கணும். இதுதான் கட்டுரை வினாக்குரிய அந்த மெத்தட். இதையும் விட உங்களுக்கு மேலதிக விளக்கங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பரை ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறேன். ஸோ டவுட்ஸ் இருந்தால் அந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி கேளுங்க. Thanks for வாட்சிங்.